ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Komala tailor. வேலூர் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் எல்லாம் வந்திருக்காங்க. கலைஞர் டிவியில் வந்து ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நைட்டு தான் வந்தோம். நைட்டு வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுதான் காலையில் எல்லாம் ரெடி ஆகிட்டு வீடியோ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிளம்ப போகிறோம் இப்போ தான் வேலூருக்கு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு. அங்கே பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாருமே வந்து கோமலா சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்களை ரொம்பவே நல்லா கவனிக்கிறாங்க. கறி குழம்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வடை, இட்லி, ஒரு தடபுடலான சமையல் தான்.
ஆமா,
உண்மையா இந்த அளவுக்கு யூடியூப்ல ஃப்ரெண்ட் ஆகி இவ்வளோ ஒரு அன்பா கிடைச்சிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாலுமே சாப்பாடுலாம் வேற லெவல் செம்மையா இருக்கு, டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிடுங்க. ஸோ நீங்களும் வந்து யூடியூபரா இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா ஒரு யூடியூபருக்கு தான் இன்னொரு யூடியூபரோட கஷ்டம் தெரியும்.
கண்டிப்பா.
அதனால வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கோமலா சிஸ்டருக்கு, ஓகேங்களா?
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சூப்பரான கவனிப்பு. யூடியூப் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே முடியாது. சொந்த கூட பிறந்த உடன்பிறப்பு மாதிரி. இட்லி, கறி, அப்புறமா அது போக உளுந்து வடை. வாங்க சாப்பிடலாம். யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ்னே சொல்ல முடியாது, எங்களோட கூட பிறந்தவங்க மாதிரி தான் எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. வாங்க நீங்களும் வாங்க, யூடியூப் பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்களோட வீடியோ எல்லாம் பாருங்க. இவங்க எல்லாமே யூடியூபர்.
ஏய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
இரு இரு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம், சாப்பிடலாம்.
அவங்க ரெண்டு பேரும் காட்டு அங்க.
இரு இரு.
அங்க காட்டு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய். லைவா?
லைவ் இல்ல
இல்ல இல்ல வீடியோ.
ஹாய்.
ஹாய். இட்லி கறி குழம்பு சாப்பிட வரீங்களா?
எட்டு இட்லி யாராவது
ஒரே நிமிஷம், அவங்க ஃபோன் நம்பர் நான் யார்ட்டையாவது கொடுத்து அனுப்புறேன். பத்து நிமிஷங்க.
செம்மையா இருக்கும்.
ஹலோ, உனக்கு அந்த அட்ரஸ் தெரியுமா? கோமலா, கோமலா, கோமலா அட்ரஸ் தெரியுமா?
தருவாங்க தருவாங்க, அதை எப்படி தராம விடுவாங்களா? ஆனா கூப்பிடும் போது போடும் போது தானே நல்லா இருக்கும்.
எல்லாம் கிளம்பிட்டோம். அவார்டு ஃபங்க்ஷன் வேலூருக்கு.
பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க.
இது பேக மட்டும் எடுக்க இல்ல, தம்பி பின்னாடி வர சொல்லிட்டு அக்கா
ஏய் ஏய், நீங்க ரெண்டு பேரும்
தம்பி நானும் இங்க உட்காந்து போல.
ஆ பண்ணலாம்.
இங்க பாருங்க.
அக்கா அக்கா நீங்க அவன்கிட்ட போயிட்டு அவனை
எடுக்கவா?
இங்க பாரு.
அங்க நீ இங்க வந்துரு, ஃப்ரண்ட்ல வந்துரு.
இங்க நீங்க ரெண்டு பேரும் பாருங்க.
இங்க பாருங்க மேடம், பியூட்டிஷியன் மேடம்.
நீ தம்பி
எனக்கு வாமிட் வந்துரும். அண்ணா நீ வந்துரு, நம்ம எப்படி உட்காந்துக்கலாம். ஏ தொறடா.
இருடா. ஆ இப்போ
ஹாய், யாருக்கா சொல்லணும்? வீடியோ லைவ்ல இல்லல்ல.
வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம், ஏசி போடலாம்.
வேற ஏதாவது வந்துட்டேன்.
நானே இந்த மரத்தாண்ட வந்து எடுக்கணும்னு ஆசையா இருந்துச்சு, டைமே இல்ல.
சீக்கிரம் கிளம்பிருக்கோம். எல்லாம் ஏழு மணி வரைக்கும் நான் சொல்றேன் கிளம்பலாம் கிளம்பலாம்னு. யாருமே
நான் பிஸியா சமைச்சுட்டு இருந்தேன், அதனால என்னால முடியல. மத்தபடி
அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். வண்டியிலலாம் செம்ம ஜாலி, டான்ஸு பாட்டு செம்ம ஜாலி. வேலூர் அவார்டு கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனது செம்ம ஜாலியாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். எல்லாம் ஃபோட்டோ டான்ஸு சொல்லவே முடியாத அந்த சந்தோஷத்தை. எல்லாம் யூடியூப்பரு, அப்புறமா இன்ஸ்டாகிராமு செலிப்ரேட்ரு எல்லாரையுமே பார்த்தது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அவார்டெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். அவார்டு ஃபங்க்ஷனெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்புறமா சாப்பிட சாப்பிட சாப்பாடு தானே முக்கியம், அதனால் சாப்பிட எல்லாம் உக்காந்துட்டோம். இலை போட்டு உக்காந்தாச்சு எல்லாம். பிரியாணி, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி, முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஊட்டி விட்டோம். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. அது ரொம்ப ஜாலியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே சின்னதாக ஒரு டான்ஸு. அது முடிஞ்சதுமே எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாய்.